படித்தேன்.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க சார்?
இதுக்கு முன்னாடியா சார்?
ம்.
நான் இதுக்கு முன்னால் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் சார்.
கரண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ, இப்போ வந்து சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கேன் சார்.
ஓ, சிஎஸ்சி சென்டர் வச்சு அதில் ஜாயிண்டாக பண்ணலான்னு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அடிஷ்னலாக பண்ணலாங்க.
ஓகே சார். இப்போ சிஎஸ்சி சென்டர் மூலமாக சில சர்வீசஸ்கள் மக்களுக்கு செஞ்சு தருவீங்க இல்லையா?
ஆமாம்.
ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றது, பாஸ்புக்கு இமீடியட்டாக கொடுக்கறது, ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் அத்தியாவசியமான தேவை.
ம். ஆ. ஆ.
ஸோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் சிஎஸ்சி சென்டர் எப்படி ரன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி
ம்.
பேங்கிங் சர்வீஸையும் பேங்கிங் பிசியும் நடத்தலாம்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஆ.
மக்களுக்கு கொரோனாவுக்கு அப்புறமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு நம்ம பணம் வந்து எல்லா இடத்துலையுமே ஆத்தரைசேஷன் பேங்க் பிசி கிட்ட எடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கிராமங்களில் எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேகை வச்சு பணம் எடுப்பாங்க.
ம். ஆ. ஆமாம்.
ஸோ அதே ஃபார்மேட்டு தான் சார் இது.
ஆ.
சிஎஸ்சி சென்டர் மாதிரியே ஒரு மினி பேங்க் பிசி, அதாவது பேங்க்கோட பிரான்ச் ஃபினோ பேங்க் பிரான்ச் கொடுத்துட்டோம் அப்படின்னா
ஆ. ஓகே.
நீங்கள் மக்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம்.
ஆ.
அண்டு ஆதார் மூலமாக எல்லா பேங்கோட பணத்தை எடுத்து கொடுக்கலாம்.
ஆ.
ஏடிஎம் கார்டு மூலமாக பணம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆ.
டெபாசிட் பண்ணலாம். மணி ட்ரான்ஸ்ஃபர் உள்நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஆ.
ரீசார்ஜ், இபி பில் கட்டுறது, பேன் கார்டு போடுறது, டூ வீலர் ஃபோர் வீலர்
ம். இது எல்லாமே ஒரே அந்த ஃபினோ ஐடிலேயே பண்ணலாமா சார்?
எல்லாமே ஒரே இதில் உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் சர்வீசஸ் எல்லாமே அதில் வந்துடும்.
ஆ, ஓகே.
லாஸ்ட்டு ஆதார் சேவை மையம், ஆதார் கரெக்ஷனு, ஆதாரோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுவுமே இதை நீங்கள் எடுத்து ஒரு நாலு மாதம் ரன் பண்ணதுக்கப்புறம் ஆதார் சேவை மையமும் வரும்.
ஆ. ஆதார் சேம், அதாவது இதை ரன் பண்ணதுக்கப்புறம் தானே சார்?
ஆமாம், ரன் பண்ணதுக்கப்புறம் கேம்ப் அடிப்படையில் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்து ஆதார் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓனாகவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓ, ஓனாகவே பண்ணுற மாதிரி லிங்க் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதுக்கு கண்டிஷன் டென்த்து பாஸ் பண்ணிருக்கணும், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்கணும்,
ம். ஓகே. ஆதார் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
ஆதார் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி ஆர்வம் இருக்குது அப்படின்னா நாங்களே உங்களுக்கான ப்ராக்டிஸ் ட்ரைனிங்லாம் கொடுத்து எக்ஸாம் எழுதி வச்சு பாஸ் பண்ணி உங்களுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுப்பாங்க.
ஆ.
பட் அது கொஞ்சம் காஸ்ட் ஆகும் அதிகமாக.
அப்படிங்களா? சரிங்க சார்.
அதெல்லாம் அப்புறம் இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபினோ எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கேம்ப் அடிப்படையில் மாதம் ஒரு நாள் வருவாங்க.
ம். சரிங்க சார். ஆ.
ஒரு இப்போ ஒரு ஐம்பது பேருக்கு பத்து பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் எலிஜிபிலிட்டி.
ம்.
ஃபினோ பேங்க் பிசி எடுத்து நல்ல ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும், ப்ளஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கணும் மக்களுக்கு. இது ஒரு பேசிக் எக்ஸ் எதிர்பார்ப்பு அவங்ககிட்ட இருக்குது ஃபினோகிட்ட.
ஓகே.
இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்கன்னாவே எங்கிட்ட சொன்னீங்கன்னா, நீங்கள் எங்கள் மூலமாக ஐடியா இருக்கிறதுனால எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆதார் பத்து விரல் ரேகை வைக்கிற மிஷினும் ஒரு ஆப்ரேட்டருமே கூட வருவார்.
ம். ஆ.
ஓகே. ஆ.
ஒன்றரை மாதம் ஆனால் ஒன்றா உங்களுக்குன்னு ஒரு டேட்டு கொடுப்பாங்க. அந்த டேட்டில் காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேர் வேணாங்கலாம் புது ஆதார் போடுறது, கரெக்ஷன்
இது வந்து எங்கள் செ சென்டரில் வச்சு நான் பண்ணுவீங்களா சார் இந்த ஆதார் கரெக்ஷன்?
நீங்கள் சென்டரில் வச்சு தான், உங்கள் சென்டரில் வச்சு தான். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு இப்போது உங்களுக்கு ஒன்றாந்தேதி நாங்கள் கொடுத்துட்டோம், கேம்ப் கொடுத்துட்டோம் அப்படின்னா
ம். ம்.
நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியிலேருந்து டோக்கன் ரெடி பண்ணி வைக்கணும். அதாவது கஸ்டமர் மக்களுக்கு யாருக்காவது தேவையா அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒன்றாந்தேதி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டோக்கன் கொடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்.
ஓகே. ஆ.
நூறு பேருக்கு டோக்கன் கொடுத்து இப்போ ஒருத்தர் புதுசாக ஆதார் போடுவாங்க, ஒருத்தர் வந்து கரெக்ஷன் பார்ப்பாங்க, ஒருத்தர் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்கு எல்லாம் சொல்லி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக ஒன்றாந்தேதி காலையில் வந்துருங்கம்மானா எல்லாம் வந்துடுவாங்க. நீங்கள் லைனாக இவங்க ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டு வருவாங்க. இது வந்து கேம்ப் அடிப்படையில்.
கேம்ப் ஆ.
மூணாம் தரது தான் நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
ம். இது அக்கௌண்ட் ஓப்பனிங் பற்றி சொன்னீங்களா, அது எப்படி சார்? நம்ம எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ண முடியுமா இல்லை?
அக்கௌண்ட் ஓப்பனிங் நம்ம வந்து முன்கூட்டியே உங்களுக்கு ஏடிஎம் கார்டு பத்து ஏடிஎம் கார்டு அல்லது பாஸ்புக் இதெல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
ம். ஆ.
நீங்கள் அதை வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர் வந்தோடனே அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி ஆதார் கார்டு ஏ சாரி பாஸ்புக்கு ஏடிஎம் கார்டு கையிலேயே கொடுத்துடலாம் இன்ஸ்டண்ட்டாக.
பாஸ்புக்கும் கொடுக்காருந்தா அதுக்கு நம்ம அதுக்குள்ளே தனி பிரிண்டர்லாம் வேணுமா சார், இல்லை நார்மல் பிரிண்டர்லேயே பண்ணிக்கலாமா?
இப்போதைக்கு ஒன்றும் தனி பிரிண்டர் தேவையில்ல, நார்மல் பிரிண்டரில் எடுக்கலாம். ஏன்னா பாஸ்புக் ரொம்ப மெலிசாக தான் இருக்கும்.
ஆ.
இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த பாஸ்புக்கில் வந்து நடுவில் ரெண்டே ரெண்டு பின்னு இருக்கும், அவ்வளோதான்.
ஆ சார் பார்த்துருக்கேன். ஆமாம், யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கேன் சார். எடுத்துகிட்டு அதை பிரிண்ட் போட்டு கொடுங்க.
அவ்வளோதான். அந்த ரெண்டு பின்னை எடுத்துட்டா பேப்பர் தனியாக வந்துடும். பிரிண்ட் போட்டு அப்படியே வச்சு மடித்து கொடுத்துருங்க, அவ்வளோதான். வேற என்ன இதில் என்ன வருது?
ஓகே சார். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மள்கிட்ட எதாவது எலிஜிபிலிட்டி வேணுமா? இல்லை ஐ ஆ பேங்கிங் எக்ஸாம் எதுவும் எழுதிக்கணுமா இல்லை அந்த மாதிரி?
இல்லை, அதெல்லாம் தேவையில்ல. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பேன் கார்டு ஆதார் கார்டு இருக்கணும். ஆதார் பேன் கார்டு அப்டேட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஆதார் கார்டு வச்சு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ.
பட் பேன் கார்டு அப்டேட் பண்ணால் தான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஐம்பதாயிரம் ரூபா வரைக்குமே ஆதார் கார்டு வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ.
பேன் கார்டு அப்டேட் பண்ணிக்கிறது பெட்ரு. பேன் கார்டு இல்லைன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறமா பேன் கார்டு அவங்க வந்த வாட்டி அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கணும் பேன் கார்டு.
அப்டேட் பண்ணிக்கலாம். Okay sir. இப்போ அப்புறம் இந்த டெபாசிட் பண்ண வந்து இங்கே நம்ம மட்டும் தான் பண்ண முடியுமா, அவங்களே பேங்க்கில் பண்ணிக்கலாமா? நம்ம கஸ்டமர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கஸ்டமருக்கு.
சார் இப்போ மற்ற பேங்க்கில் எப்படி நீங்கள் ஒரு இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஜிபே ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதே சேம் தான்.
ஆமாம்.
எல்லா இந்த நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டை வச்சு என்ன அந்த பேங்க் கஸ்டமருக்கு நெட் பேங்கிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளுக்கு Fino pay net banking open பண்ணிக்கலாம்.
ஆ.
இந்தியன் பேங்க் இண்டு பே இருக்கிற மாதிரி நமக்கு ஃபினோ பே இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி அவங்க வழக்கம் போல் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஏடிஎம் மிஷினில் வேணாலும் ஏடிஎம் கார்டு போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
பயோமெட்ரிக் வச்சு எங்கே வேணாலும் பணம் எடுத்துக்கலாம். அது எல்லாமே காமன் தான்.
ஆ சரிங்க சார்.
வேறு என்ன டவுட்?
இப்போ அந்த ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு எப்படி சார், அது என்ன எலிஜிபிலிட்டி?
ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு நாலு இது நீங்கள் கேட்கலாம், நான் சொல்லிடுறேன். இதில் வந்து நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம். ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த வித நஷ்டமும் கிடையாது. ஏன் நஷ்டம் இல்லை அப்படின்னா, கஸ்டமர் வந்த உடனே அவங்களோட ஃபிங்கரை வச்சு ஆதார் நம்பரை போட்டு எந்த பேங்க்ல பணம் வச்சுருக்காங்கன்னு செலக்ட் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட் போட்டிங்கன்னா அடுத்த மூணு செகண்ட்ல நம்ம வேலெட்டுக்கு வந்துடும்.
ஆ
வேலெட்டுக்கு வந்து
ஆ சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
அதான் சார், கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேகை வச்ச உடனே மூணு செகண்டில் அவங்க எந்த பேங்க்ல பணம் வச்சிருந்தாலும் நமக்கு ரிட்டர்ன் வந்துடும்.
ஆ
வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் கேஷ் தர போகிறோம். அதனால தான் இதில் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
ஒன்று. ரெண்டாவது வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணுங்கிற தேவை கிடையாது. கையில் பத்தாயிரம் இருந்தாலும் போதும், அல்லது இருபதாயிரம் இருந்தாலும் போதும், ஐயாயிரம் இருந்தால் கூட அதை வச்சு பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது இன்கம் தான்.
அதான் இப்போ பில் பேமெண்ட் பண்ணுறதுனா ஒரு அமௌண்ட் வச்சுருக்கோம் சார் பேங்க் அக்கௌண்ட்டில், அந்த அமௌண்ட்டை வச்சே பண்ணிக்கலாம் அப்படிங்களா?
ஃபினோ பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட், அதாவது கார்பரேட் அக்கௌண்ட் ஒன்று, பிரான்ச் அக்கௌண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அதில் தான் எல்லா டிரான்சாக்ஷனும் நடக்கும்.
ஆ
ப்ளஸ்ஸு நீங்கள் உங்கள் அமௌண்ட் வேணும்னா நீங்கள் வச்சிருக்கிற அக்கௌண்ட்டில் ஓப்பன் மூவ் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. ஆ
கையில் பத்தாயிரம் தான் வச்சுருக்கீங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, வேலெட்டில் கேஷ் இருக்குன்னா அதை போய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம் உடனே.
ஃபினோ பேங்க் வாலெட்லேருந்தே நம்ம அக்கௌண்ட்டுக்கு உடனே மாற்றிக்கலாம். ம்.
ஆ உடனே மாற்றிக்கலாம். அது ஒரு ஆப்ஷனு. இதுக்கு வந்து ஜிஎஸ்
அதுக்கு மாற்றுறதுக்கு எதுவும் சேஞ்ச் சார்ஜஸ் எதுவும் ப பிடிப்பாங்களா?
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் சார்ஜ் கிடையாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெரிய சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அஞ்சு ரூபா பிடிப்பாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும்.
அதான் அக்கௌண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு.
ஆமாம் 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 இருபத்தஞ்சாயிரம் அல்லது இருபது இருபத்தி ஒம்பது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் அஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் எவ்வளோ பண்ணாலுமே இது வந்து உங்களுக்கு கிடச்சிக்கும்.
ஆ
மற்றபடி என்ன சர்வீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கான கமிஷன்ஸும் வந்துடும்.
ஓகே. நம்ம ஏ எம்ஏடிஎம்னும் அதே மாதிரி தானே சார்?
எம்ஏடிஎம்மு, மணி ட்ரான்ஸ்ஃபரு எதை பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கான கமிஷன்ஸ் வந்துடும்.
ம். இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லியிருந்தீங்க. மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து எப்படி சார் அவங்க வந்து கஸ்டமர்கிட்ட ஆதார் கார்டு ஏதாவது ப்ரூஃப் வாங்கிட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்குமா இல்லை எப்படி?
ஆமாம், இப்போ இருக்கிற இது ஆதார் ப்ரூஃப்லாம் வாங்க தேவையில்ல, அவங்க கைரேகை வைக்கணும்.
ம். ஓ, கஸ்டமர் வந்து ஆதார் வச்சு கைரேகை வைக்கணும் அப்படிங்க.
ஆமாம், அப்படி இல்லாமல் பண்ணோம்னா ரொம்ப சொற்ப அமௌண்ட் தான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
அது எவ்வளோ வரையும் பண்ணிக்கலாம் சார்?
ஆமாம், அது வந்து லட்சம் லேக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ உங்க உங்களை கிட்ட வந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத நார்த் இந்தியன்ஸ் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அக்கௌண்ட் கொடுத்து பணம் போட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆ
அவர் ஒரு அக்கௌண்ட் கொடுக்குறாரு, நீங்களும் பணம் போட்டு முடிச்சிடுறீங்க. அது வந்து ஒரு வருடங்கள் ஆயிடுது.
ம்.
அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிட்டாலோ அல்லது ஒரு இல்லீகல் பிஸ்னஸ்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாருனாவோ இந்த பணம் எங்கேருந்து வந்திருக்குதுன்னு அவங்க பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே. ஆ
அப்போ பணம் எங்கேருந்து வந்திருக்குதுங்கும் போது உங்கள் அக்கௌண்ட் தான் அந்த நம்ம கொடுத்துருக்க அந்த ஃபினோ பேங்க் பிரான்ச் அக்கௌண்ட்டு காட்டும்.
ஆ.
ஆனால் உங்ககிட்ட வந்து கேட்டு என்ன பிரயோஜனம்? யார் போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா தெரியாதுல்ல.
அதனால ஆமாம், அதனால தான் என்ன பண்ணுறாங்க இப்போ அப்படின்னா, யார் போட வந்தாலும் அவங்க ஒரு கே ஒரு ஆதார் நம்பர் போட்டு ஒரு ஃபிங்கர் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் இந்த பணம் போகும், யார் போட்டாங்கன்னு பத்து வருஷத்துக்கு பின்னாடி கூட கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ஓ சரி, அதுக்காண்டி தான் ஆதார் வந்து.
அவங்களே இது நம்மளோட நல்லதுக்கு தான், நம்மள வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, நமக்கு எந்த பேக் ஃபயரும் கிடையாது.
ஆ.
யார் போட்டாங்கன்னு ரெக்கார்டுலேயே இருக்குது.
ஓகே. ஆ.
ஃபிங்கர் வச்ச உடனே அவங்க ஃபோட்டோவோட ரெக்கார்ட் ஆகிடும். இவங்க தான் இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் போடுறாங்க. அது யாருக்கு வேணாலும் போடட்டும்,
ஆ.
பணம் போடுற நம்பர் யாருக்குங்கிறது உறுதியாயிடும் இல்லையா?
ஆமாம்.
அது நம்ம சேஃப்டிக்காக தான், அது ரீட்டைலர் சேஃப்டிக்காக தான்.
ஓகே. ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி இதில் டிடிஎஸ் டேக்ஸ் எதுவும் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது.
ம். ஓகே. அதான் எவ்வளோ வரைக்கும் போனாலுமே டேக்ஸ் கிடையாது.
டேக்ஸ் வந்து எவ்வளோ வரைக்கும் போனாலுமே டேக்ஸ் கிடையாது. உங்களுக்கு டேக்ஸ் வந்து ஏதாவது அமௌண்ட்டு சம் அமௌண்ட் பிடிச்சிருந்தாங்கன்னா அதை ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே. ஆ.
ஏன்னா இது ஆ கிளைம் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
டிடிஎஸ்மே க்ளைம் பண்ணிக்கலாமா? அப்படிங்களா, சரிங்க சார். ஆ.
இந்த வருஷம்லாம் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம்லாம் ஒருத்தருக்கு கே கிளைம் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா அவர் பதினஞ்சு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு மா இந்த வருஷம் மட்டும்.
ஓகே. இப்போ இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ சார்ஜஸ் கிடைக்கும், கமிஷன் கிடைக்கும் அவங்க கஸ்டமர்?
ரிட்டர்ன்ஸ் பண்ணும்போது அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் வைக்கும்போது நார்மலாகவே பத்து ரூபா பர் தௌசண்ட், ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா வந்து கஸ்டமர் உங்களுக்கு சேர்த்து தான் கொடுப்பாங்க. அது பில்லுலேயே வந்துடும்.
சரிங்க சார். ஆ.
ஆயிரம் ரூபான்னா ஆயிரத்தி பத்து ரூபா தான் அவங்க கொடுக்கணும். ஆயிரத்தி பத்து ரூபான்னு பில்லு வரும்.
ம்.
அதில் வந்து மூணு ரூபா இருபது பைசா நம்ம லீகலாக கவர்மெண்ட்டுக்கு கட்டிடுவோம்.
ஆ.
ஆறு ரூபா எண்பது பைசா நமக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஆ. இது வந்து எவ்வளோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் பண்ணாலுமே சார்ஜ் சேஞ்சஸ் ஆகுமா இல்லை அதே ஒரே சார்ஜஸ் தானா?
நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்க. சரிங்க சார். இப்போ நம்மள்ட்ட ம மந்த்ரா டிவைஸ் இருக்குது. இப்போ அதை வச்சு பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணலாமா? எல் ஒன் மாடல் இருக்குது.
அந்த டிவைஸ் ஆ அது அந்த டிவைஸே போதுமானது. நான் லைசன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஆ.
லைசன்ஸ் காஸ்ட் கட்டினா போதும்.
Okay sir.
இதான் நாங்கள் முதல்ல சொன்னது தான், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது, எந்த வித டார்கெட்டும் கிடையாது,
ம். ஓகே.
லாபம் சம்பாதிக்கிறதுக்கு லிமிடேஷன் கிடையாது. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம்.
ஆ.
நூறு சதவீதம் பாதுகாப்பானது, லீகலானது, government R B I approved, Indian bank என்ன பாதுகாப்போ அதே தான் நமக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே இருக்கிறதுனால டேக்ஸ் ஜிஎஸ்டி எதுவுமே நமக்கு இதில் ரிஸ்க் தராததுனால நம்ம ஈஸியாக செய்யலாம், பாதுகாப்பாக.
ஆ. Okay sir. இப்போ அதுக்கு ஐடிக்கு என்ன மாதிரி ப்ரூஃப்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
அது எனக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்.
சரிங்க சார். இன்னொரு டவுட்டு சார்.
ஆ
இப்போ நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்போம்ல, அதுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சிலாம் தனியாக நம்ம பிரான்ச்சுக்கும் தனியாக வந்துடுமா இல்லை சார் சென்ட்ராகவே ஒரே காமன் நம்பர் தான் இருக்குமா?
தமிழ்நாட்டுக்கு ஒரு ரெண்டு ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் நம்பர்லாம் தனித்தனியாக வந்துடும்.
ஆ.
ஐஎஃப்எஸ்சி கோடு மட்டும் இப்போதைக்கு ரெண்டு ஐஎஃப்எஸ்சி கோடு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்புறம் போக போக பிரான்ச்சஸ் இன்னும் ரன் பண்ணணும், டெவலப் ஆகணும். மெயின் பிரான்ச்
இப்போ ஃபினோ வந்து எங்கன்னா சார் அது மெயினாக தமிழ்நாட்டில்?
என்ன சொல்கிறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் எந்த இடத்துலலாம் இருக்குது sir main branch?
Main branch Madurai இருக்குது, திருச்சி இருக்குது, சென்னை இருக்குது.
ஓ, இந்த மூணு இடத்துல இருக்குது.
ஆமாம், இந்த மூணு இடத்துல.
ஓகே சார், சரி சார், நான் ஓகே, நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ம் சரி.
ஓகே.